மறைஞான வணக்கம். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை விரும்பாதீங்க. பிரச்சனை இல்லாம இருக்கவே முடியாது. பிரச்சனை தான் ஒரு இயக்கமே. பிரச்சனை இருந்தாதான் நீங்க இயங்குவீங்க. பிரச்சனை வந்தாதான் உங்க பலவீனத்தை சரி கண்டுபிடிக்க முடியும். பிரச்சனை வந்தாதான் நீங்க பலமாவீங்க. பிரச்சனையை கண்டு பயந்தீங்கன்னா பலவீனமாவீங்க. ஒரு பிரச்சனைக்கு 10 பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். நீங்க பலமாகிட்டீங்க அப்படின்னா 10 பிரச்சனை ஒரு பிரச்சனையா குறைஞ்சிரும். எப்படியா இருந்தாலும் வாழ்க்கை முழுசும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையோ, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த பிரச்சனையோ, உறவுகள் சார்ந்த பிரச்சனையோ, நோய்கள் சார்ந்த பிரச்சனையோ, வேற எது சார்ந்த பிரச்சனையாவது நிச்சயமா இருக்கும். உங்களுக்கோ உங்களுடைய அன்பிற்குரியவருக்கோ நிச்சயமா வரும். அது உங்க பிரச்சனையா மாறும். இதை தவிர்க்கவும் முடியாது. இதை எதிர்கொண்டு தான் ஆகணும். இதை எதிர்கொள்றதுக்கு நீங்க தயாராகிட்டீங்கனாலே இந்த பிரச்சனையோட வீரியம் குறைஞ்சிரும். பிரச்சனை எதனால வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு முதல்ல ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்க தரப்புல அதுக்கு என்னென்ன காரணம், உங்களுடைய அன்பிற்குரியவர்கள் பண்ண தவறா, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுங்க. தைரியமா நின்று ஆராய்ச்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு தயாராகுங்க. ஒரே உட்காந்துட்டு நீ பேசாம சொல்லிட்டு போயிருவியான்றீங்க, அப்படிலாம் கிடையாது. பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டாலே, பாதி என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டாலே, நம்ம தரப்புல உள்ள தவறுகளை கண்டுபிடிச்சிட்டாலே போதும், பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். மீதி பிரச்சனையை இறங்கி அடிக்கும் பொழுது சால்வ் ஆயிடும். அதுக்கடுத்து வேற வேற பிரச்சனை வரதான் செய்யும். பிரச்சனை இல்லைன்னு இயக்கம் கிடையாது. ஆனா பிரச்சனையை கண்டு பயந்தீங்க அப்படின்னா உங்களை மொத்தமா பலவீனமாக்கிறோம். பிரச்சனை வரக்கூடாது, இந்த பிரச்சனை தப்பிக்கணுன்றதுக்காண்டி மற்றவங்களை நாடுறது தப்பு இல்லை, மற்றவங்களுக்கு அடிமையா இருக்கிறது தப்பு. இப்படி மற்றவங்கள ஆலோசனை கேட்கறது தப்பு இல்லை. இதுக்காண்டி பணத்தை அள்ளி கொட்டி பிரச்சனை தப்பிக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க, அதுக்கு என்ன கிடையாது. வேற பிரச்சனை வேற மாதிரி வரும். உங்களுடைய தைரியத்தால ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நீங்க ஜெயிக்கணும். உங்களுடைய அறிவாளித்தனத்தால பிரச்சனையை கண்டுபிடிக்கணும், தைரியத்தால பிரச்சனையை ஜெயிக்கணும், பிரச்சனையை கடக்கணும். இதுக்கு எப்போ நீங்க தயாராகிறீங்களோ அப்ப பிரச்சனை உங்க கட்டுப்பாட்டில் இருக்கும். பிரச்சனை வரும், ஆனா பிரச்சனை உங்க கட்டுப்பாட்டில் இருக்கும். நீங்க ஒரு தைரியமான ஒரு மனிதனா இருக்கும்போது மட்டும்தான் வாழ்க்கை உங்களுக்கானதா இருக்கும். தைரியத்தை வளர்த்துக்கிற மறுத்தால் பிரச்சனைக்குரியதா தான் வாழ்க்கை இருக்கும், உங்களுக்குரியதா இருக்காது. வாழ்க்கை ஒரு கேவலப்பட்ட வாழ்க்கையா இருக்கு. வெளியே தான் நீங்க வந்தா கடிக்கலாம், உள்ளுக்குள்ள நீங்க கவலையோடையும் சோகத்தோடையும் தான் இருக்கணும். பேரன்பு வந்துடும்.